இப்போ நம்ம வந்து 416வது குறளுக்கு வந்திருக்கோம். கேள்விங்கிற அதிகாரத்துல 416வது குறள் என்ன சொல்லுதுன்னா, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அதுதான் வந்து இது உங்களை வந்து பாதுகாக்கும். வழுக்கு தரையில போறதுக்கு ஊன்றுகோல் மாதிரி பாதுகாக்கும். இங்க வந்து உங்களுக்கு பெருமை தரும். நீங்க இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல எனைத்தானும் நல்லவை கேட்க. இந்த எனைத்தானும் அப்படின்னாச்சுன்னா, இப்ப நம்ம சொன்னோம்ல, ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து ஒரு மதமோ அல்லது ஒரு வாத்தியாரோ அல்லது வேற ஒரு தொழிலோ அல்லது ஒரு பேச்சாளரோ, இப்ப நமக்கு கூட வந்துட்டு மதுரை ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து தினமும் வந்து சன் டிவியில் அவர் பேசலாம். இவங்கள மாதிரி ஆட்கள் இது இவங்கெல்லாம் பேசும் பொழுது ரொம்ப நல்ல விஷயங்களை அவங்க சொல்றாங்க. இப்படி போன்றவர்கள் இப்படி எல்லா துறைகளிலையும் பேச்சாளர்கள் மக்களுக்கு கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அதனாலதான் எனைத்தானும் எதுவும் இது வந்து நீ இந்து மதத்துல இருந்து தான் வந்து நீ நல்லது கேட்கணும், கிறிஸ்தவத்துல தான் கேட்கணும், நீங்க வந்து இந்த சில மதத்துக்காரங்க வந்துக்கிட்டு அடுத்த விஷயங்களை கேட்க மாட்டுக்காங்க. அதாவது அவங்க ஒண்ணு எடுத்து ஒரு மதத்தை பின்பற்றினா அதையே தான் வந்து கேட்கணும் இல்லையா, அடுத்த இதை வந்து அவங்க வந்து ஒதுக்கிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எல்லா விஷயங்களையும் கேட்கணும். எனைத்தானும் எதுவாக இருந்தாலும் நல்லதை கேளுப்பான். இப்ப ராமகிருஷ்ணன் பேசுறாரு, மதுரை ராமகிருஷ்ணன். அவரு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் தொகுத்து அதை சொல்றதா இருந்துச்சுன்னா எவ்வளவு இருக்கு தெரியுமா?
அது வந்து கதைகள் வருது, அந்த வாழ்க்கை முறைகள் வருது. எப்படி எப்படி வந்துக்கிட்டு மனிதர்கள் வந்து சில இடங்கள்ல அவங்க வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் சொல்றதெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்கும் பொழுது அவைகள் எல்லாம் நமக்கு வந்து பயன்படும். அது அவ்வளவு நல்ல விஷயம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அவர் ராமகிருஷ்ணன் வந்து இப்படிலாம் கேட்டதுனாலதான் இன்னைக்கு இந்த பெருமை. அது உங்களுக்கு பெருமை தரும். அதே போல ராமகிருஷ்ணனை இன்றைக்கு நாம கேட்டோம்னா நமக்கு பெருமை. அது இதே மாதிரி யாராக இருந்தாலும் நாம வந்து கேட்க, எனைத்தானும் நல்லவை கேட்க, நல்ல விஷயங்களை நாம கேட்க, இதுதான் வந்து முக்கியம் நண்பர்களே. நல்ல விஷயங்களை கேட்க கேட்கத்தான் நாம வந்து பெருமை உள்ள மக்களாக வர முடியும். அதுதான் நமக்கு பெருமை தரும். சரி, இது ஒரு பகுதி. வள்ளுவர் வந்து எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிட்டு வரும்போது இந்த இதை அவரு சொல்றார். அடுத்தாப்புல இனிமே என்ன சொல்றாங்க. அதுவரை நன்றி.